குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புதுக்கோட்டையில் அபிராமி என்ற பெயரில் நகைக்கடை நடத்தி வருபவர் கணேசன். புதுக்கோட்டையில் உள்ள கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்க்கும் வெங்கடேஷ் 8 ஆண்டுக்கு முன் கணேசனிடம் 35 லட்சம் ரூபாயை வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தார். புதிய பள்ளிக்கூடம் கட்ட வேண்டும் என கூறி கடன் வாங்கியுள்ளார். ஆனால் 5 லட்சம் ரூபாயை மட்டும் திருப்பிக் கொடுத்தார். எஞ்சிய தொகையை தராமல் இழுத்தடித்தார். கடந்த வாரம் கணேசன் தனது மைத்துனர் முத்தையாவுடன் சென்று வெங்கடேசிடம் பணத்தை கேட்டார். அப்போது இருதரப்புக்கும் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சொந்த வேலையாக Trichy கருமண்டபம் பகுதிக்கு வெங்கடேஷ் வந்திருந்தார். இது கணேசன் முத்தையா என தெரியவந்தது. வெங்கடேஷிடம் பணத்தை வசூல் செய்ய ஆட்களை திரட்டினார் முத்தையா. கரண் என்பவர் தலைமையில் 7 பேர் கொண்ட கும்பல் கண்டோன்மெண்டில் உள்ள ஹோட்டல் அன்பு பார்க் அருகே 3 வாகனங்களில் நின்றிருந்தனர். அந்த வழியாக ரோந்து சென்ற போலீசார் சந்தேகத்தின் பேரில் அந்த வாகனங்களை சோதனை செய்தனர். கரண் காரில் 3 வீச்சரிவாள்களும் உருட்டுக்கட்டைகளும் இருந்தன. அவர்களிடம் விசாரித்தபோது முன்னுக்கு பின் முரணாக பேசினர். தீவிர விசாரணையில் வெங்கடேஷை மிரட்டி பணம் வசூலிக்க வந்திருந்தது தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து 3 வாகனங்களையும் அரிவாள் உருட்டுக்கட்டைகளையும் போலீசார் கைப்பற்றினர். காரில் இருந்த கரண் உட்பட 7 பேரையும் அவர்களை திரட்டிய முத்தையாவையும் போலீசார் கைது செய்தனர். கரண் அதிமுக இளைஞர் பாசறை Trichy மாவட்ட தலைவராவார். கைது செய்யப்பட்ட 8 பேரும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.